இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் வெறும் நகை மட்டும் கிடையாது, எளிய மக்களுடைய நிதி பாதுகாப்புன்னே சொல்லலாம். தங்களுக்கு இக்கட்டான சூழல் வரும்போது தங்க நகையை அடகு கடைகள்லையோ அல்லது வங்கிகள்லையோ அடமானம் வச்சு அந்த சூழ்நிலையை சரி பண்ணிப்பாங்க. பெரும்பாலும் வட்டி குறைவு என்பதால வங்கிகள்ல அடமானம் வைக்கக்கூடிய மக்கள் தான் இங்க அதிகம். ஏன்னா சூழ்நிலை காரணமா மாதம் மாதம் வட்டி கட்ட முடியலனாலும் ஆண்டு இறுதியில குறிப்பிட்ட வட்டி தொகையை மட்டும் கட்டிட்டு நகையை மீட்டு மீண்டும் மறு அடமானம் வைக்க முடியும். ஆனா இனி வரும் நாட்கள்ல ஆர்பிஐயோட புதிய விதிகளால நகை அடமானம் வைக்கிறதுல எளிய மக்கள் பாதிப்புகளையும் சவால்களையும் தான் சந்திக்க முடியும்னு தோணுது. இந்திய ரிசர்வ் வங்கியோட புதிய விதிகள் நடைமுறைக்கு வந்தா நகை கடன் பெறுவது இன்னும் கடுமையாகிவிடும்னு தகவல் தெரிவிக்குது. ஏன்னா வங்கியில வச்சிருக்க நகைக்கு வட்டி கட்ட முடியலன்னா ஆண்டு இறுதியில வட்டி பணத்தை மட்டும் கட்டிட்டு நகையை மறு அடமானம் வைக்க முடியும். ஆனா ஆர்பிஐயோட புதிய விதிகள் அமலுக்கு வந்தா ஆண்டு இறுதியில வட்டி மட்டும் கட்ட முடியாது, மொத்த பணத்தையும் கட்டணும். அதாவது வட்டி அசல் ரெண்டையும் சேர்த்து கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்படுறாங்க. வட்டி அசல் ரெண்டுமே கட்டி நகையை மீட்டு ஒரு நாள் விட்டு அதற்கு அடுத்த நாள் தான் திரும்பவும் நகை கடன் பெற முடியும். எளிய நடுத்தர மக்களால இப்படி ஒரு நாள்ல நகையை மீட்க முடியாது. அப்படி நகையை ஒரே நாள்ல மீட்கிறதுக்கு சாமானிய மக்கள் கந்து வட்டியை நோக்கி நகரக்கூடிய நிலைக்கு தள்ளப்படலாம். இதன் மூலமா அவங்க பெரிதளவுல பாதிக்கப்படவும் நேரிடலாம் என்ற நிலை இருக்கு. மேலும் இதே மாதிரி வங்கியில நகைக்கடன் பெற அடமானம் வைக்கக்கூடிய நகையோட பில் சம்பந்தப்பட்டவரோட பெயரோட இருக்கணும்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு காது குத்து, கல்யாணம் தொடங்கி எல்லா நிகழ்வுகள்லையும் நகை பரிசு பொருளாகவும் மொய்யாவும் வழங்கப்படுது. இப்படி கொடுக்கக்கூடிய நகைகள் பெரும்பாலும் அவங்களுடைய பெயர்கள்ல தான் இருக்கும். பரிசு பொருளா கொடுக்கும் போது யாரும் பில்லோட கொடுக்க மாட்டாங்க, நம்மாலையும் கேட்க முடியாது. இன்னொரு பக்கம் ஒரு எமர்ஜென்சி டைம்ல நம்மால ஒவ்வொரு நகையோட பில்லையும் தேடிட்டு இருக்க முடியாது. பல நகைகளுக்கு பில்லே காணாம போயிருக்கலாம். அந்த நகைகள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கலாம். இப்படி பல காரணங்களை சொல்லலாம். மோசடிகளை தடுக்கிறதுக்கு தான் ஆர்பிஐ இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வரதா சொல்லப்படுது. ஆர்பிஐயோட இந்த புதிய விதிகள் அமலுக்கு வந்தா மக்களுக்கு நன்மை கிடைக்குமா என்பதே கேள்விக்குறிதான். ஆனா ஆர்பிஐ இந்த புதிய விதிகளை அமல்படுத்தாம திரும்ப பெறணும் அல்லது இந்த விதிகள் பரிசீலிக்கப்படணும். இதுதான் பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.